அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1900க்கு மேலே எப்படி லேண்டோட ரெக்கார்ட்லாம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் அந்த video. OSR, old settlement register, அது வந்து 1856லேருந்து 1878 வரைக்கும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அவங்க விவசாய நிலத்துக்கு வரி செலுத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ரெக்கார்டை வந்து இந்த இயரில் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் OSR. அதே போல் RSR, ரீ சர்வே செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர், இது 1901லேருந்து 1920 வரைக்கும் ஆங்கிலேயர்கள் வந்து அந்த ஆட்சி காலத்தில் வரி செலுத்தாமையோ இல்லை விவசாய நிலம் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கு வந்து வரி செலுத்தாமல் இருப்பாங்க, அடுத்து பயன்பாடு இல்லாமல் இருந்திருக்கும். அந்த நிலத்தை எல்லாமே ரெக்கார்ட் பண்ணுறது பார்த்தோன்னா இந்த RSR. அதுக்கப்புறம் SLR, settlement land register, 1923 to 1955 வரைக்கும். இப்போ அந்த சர்வே நம்பரு ப்ளஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பயங்கரமாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் எல்லா கோர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த SLR ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இந்த செட்டில்மெண்ட் லேண்ட் ரெஜிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் இருக்கும். அது இல்லாமல் சென்னை சேப்பாக்கத்துலேயும் போனீங்கன்னாக்கா மத்திய ஆவண காப்பகத்துலேயும் இந்த ரெஜிஸ்டர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. எதனா டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை தொடர்பான RTI, தகவல் அறியும் உரிமைச் சட்டம் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப்பில் இந்த லிங்க்கில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணலாம், மெசேஜ் கூட பண்ணலாம். Thank you.